அன்பு உறவுகளே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ரேஷன் புழுங்கலரிசியில் உப்பு உருண்டை எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். ரேஷன் புழுங்கலரிசி ஒரு காப்படி எடுத்துக்கிட்டேன். நல்லா முரத்தில் கொட்டி முதல்ல புடச்சிக்கிட்டு தண்ணியில் நல்லா நாலஞ்சு முறை கழுவிட்டேன். அப்போ கழுவும்போது நிறையா தூசு தும்பு அது எல்லாமே இருக்கும். அது எல்லாமே போகணும்னா நீங்கள் நல்லா புடச்சிடுங்க முதல்ல முரத்தில். அதுக்கு பிறகு நீங்கள் நல்லா கழுவுனீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல மாதிரி இருக்கும். அரிசியை அரிச்சிடுங்க. ஒரு வேளை கல் இருக்கவும் வாய்ப்பு இருக்குது. அரிசியை புடைச்சிட்டு நல்லா கழுவி நாலஞ்சு முறை நல்ல பாத்திரத்தில் தண்ணி விட்டு அரிசியை அரிச்சிட்டு ஊற வச்சுட்டேன் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு. புழுங்கலரிசி நல்லா ஊறிடுச்சு. ஊறின உடனே மிக்சி ஜாரில் மாற்றி நான் ரெண்டு முறை போட்டு அரைச்சிக்கிட்டேன். மிக்சி சூடானதுனால அரைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஆஃப் ஆகிடுச்சு வேறு ஹீட் ஆனதுனால மிக்சி. அதனால் நீங்கள் கடையில் கொடுத்து மாவை அரைச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சுலபமாக இருக்கும். எனக்கு கொஞ்சம் டென்ஷனாகவும் ஆகிடுச்சு. காரணம் என்னென்னா, பாப்பாவுக்கு அன்றைக்கி தான் ஸ்கூலில் கிறிஸ்மஸ் டே செலப்ரேஷன் வச்சுருந்தாங்க. தேங்காய் உடச்சி வச்ச தேங்காய் வேஸ்ட்டாக போகுதுன்றதுக்காக உப்பு உருண்டை ஊற வச்சு வேலை அதிகமானதுனால என்னால் செய்யவே முடியல. மிக்சி வேறு ஆஃப் ஆகிடுச்சு, மாவு அரைக்க முடியல. கடைக்கு போயிட்டு அதுக்கப்புறமா அரைச்சிட்டு வந்து அதுக்கப்புறம் தான் இந்த உப்பு உருண்டையே செய்தேன். ஸ்கூல் போகிறதுக்கே ஒரு அரை மணி நேரம் லேட் ஆகிடுச்சு. அதனால் நீங்கள் மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வாங்க, நல்லது. இப்போது ஒரு கடாய் வச்சு கடாய் நல்லா காஞ்ச பிறகு எண்ணெய் விட்டு உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வர வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு பொடியாக ஒரு வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். அப்போ தான் இந்த உப்புருண்டைக்கு நல்லா வாசனையாக இருக்கும். பத்து வெங்காயத்தை தோலை கட் பண்ணிவிட்டு கழுவிட்டு பொடியாக கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கிட்டேன். பச்சை மிளகாய் காரத்துக்கு தேவையான ஒரு ரெண்டு மிளகா மட்டும் எடுத்து காம்பை கிள்ளிட்டு வதக்கிட்டேன். நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் கருவேப்பிலையும் போட்டு வதக்கிட்டேன். பூண்டு இருந்துச்சுன்னா தோல் எடுத்துகிட்டு தட்டி போட்டும் சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பம்தான். அதனால் இது எல்லாமே பொன்னிறமாக வந்த பிறகு நீங்கள் மாவு ஏற்கனவே நம்ம மிஷினில் அரைச்சிட்டு வந்திருக்கோம் இல்லையா, புழுங்கலரிசி ஊற வச்ச அந்த மாவு, அந்த மாவை நல்லா இட்லி மாவு பதத்துக்கு நல்லா எடுத்துக்கணும். நல்லா கையில் வந்து எடுத்தால் அழகாக இட்லி ஊற்றுற மாதிரி வர அளவுக்கு ஓரளவுக்கு தண்ணி விட்டு நல்லா கொஞ்சம் நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கணும். நான் அதை காட்டுறேன் பாருங்கள், வீடியோவில் எடிட்டிங்கில் அது பின்னாடி போயிட்டுருக்கேன். ஸோ அந்த மாதிரி நீங்கள் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா இப்போ நீங்கள் இந்த ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கீங்க இல்லையா, ஏற்கனவே நீங்கள் வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, பூண்டு, இது கூட இந்த அரைச்சி வச்ச மாவையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோ கமகமன் வாசனை வரும். அது கூட பெருங்காயத்தூளையும் போட்டுடுங்க. போட்டு கைவிடாமல் கலரிட்டே இருக்கணும். ரொம்ப கஷ்டமாக இருக்கும், கை வலிக்கும். ஆனாலும் அதை நீங்கள் கைவிடாமல் கலர்னா தான் அந்த உருண்டை உருண்டையாக ஆகாமல் இருக்கிறத தடுக்க முடியும். நான் ஏற்கனவே தேங்காய் வந்து ஒரு தேங்காய் சாமிக்கு அன்றைக்கி உடச்சி தேங்காய் அப்படியே இருந்துச்சு. அதனால் அந்த தேங்காயை இப்போது நான் இந்த உப்பு உருண்டைக்காக கட் பண்ணி தோலெல்லாம் எடுத்துட்டு கழுவி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். நான் பல்லு பல்லாக இருந்தாலே தேங்காய் அப்படியே நான் போட்டுருவேன். ஆனால் எங்கள் வீட்டுக்கார் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, அப்படி போட வேண்டாம், மிக்சியில் போட்டு ஒரு தடவை அடிச்சிக்கலான்னு சொல்லிட்டாரு. ஏன்னா அவர் கொஞ்சம் பல்லு வலி அதிகமாக இருந்ததுனால அவரால் வந்து அப்படியே போட்டு சாப்பிட முடியாது. நான் ஸ்கூல் கிளம்புற அவசரத்தில் அப்படி அப்படியே எடுத்து அந்த கலரி வச்ச மாவில் பொடியாக கட் பண்ண தேங்காயை எடுத்து போட்டுட்டேன். அப்புறமா அவர் வந்து அந்த தேங்காயெல்லாம் எடுத்து மிக்சியில் போட்டு தனியாக அப்புறமா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணார். அதை அரைச்சி தேங்காயை பொடி பண்ணி கொண்டு வந்து கொடுத்தாரு. கொஞ்சம் இல்லை அவசர அவசரமாக செய்கிறதுக்கு காரணம் என்னென்னா, டைம் ஆகிடுச்சி ஸ்கூலுக்கு. கிறிஸ்மஸ் டே செலிப்ரேஷனுக்காக போகணுன்றதுக்காக தான் லேட் ஆகிடுச்சு. அதனால் கொஞ்சம் அவசர அவசரமாக செஞ்சேன். ஆனாலும் அவர் ஒத்துக்கவே இல்லை. அவருக்கு பல்லு வலி இருந்ததுனால அன்றைக்கி லீவ் போட்டுட்டு இருந்தார். அதனால் அவர் அந்த தேங்காயெல்லாம் எடுத்து பொடியாக நல்லா மிக்சியில் ரெண்டு தட்டு தட்டி எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாரு. எனக்கும் கொஞ்சம் டைம் டைம் இல்லாதான் பிரச்சனை, யாரையும் வேலை வாங்கணுன்ற காரணம் இல்லை, டைம் தான் பிரச்சனை. அதுக்கப்புறமா அந்த மிக்சியில் பொடி பண்ணதை தேங்காயை கொண்டு வந்து இந்த கடாயில் வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மாவில் எடுத்து கொட்டிட்டோம். என் முகத்தை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் பயங்கர டென்ஷனில் இருப்பேன். காரணம் என்னென்னா, அங்கே ஃப்ரீ டியூஷனில் குழந்தைங்க உட்காந்துட்டு இருந்தாங்க ஒரு இடத்துல. அப்புறமா பாப்பாவுக்கு ஸ்கூல் கிளம்பணும் கிறிஸ்மஸ் டே செலிப்ரேஷனுக்கு. மாவு கையை வச்சாலே கொதி கொதிக்க இருக்குது. இந்த மாவு வர பிசையணும். அதனால் இதெல்லாம் முடிச்சுட்டு எப்படிப்பா கிளம்ப போகிறோன்னு. ஆனால் பரவாயில்ல, அன்றைக்கி எல்லாமே நல்லபடியாக குழந்தைங்களுக்கு டியூஷனும் சொல்லி கொடுத்துட்டேன். கிறிஸ்மஸ் டே செலிப்ரேஷனுக்கும் போயிட்டு வந்துட்டேன். உப்புருண்டையும் சுட்டுட்டேன். ஸோ இது எல்லாமே வந்து நல்லபடியாக முடிஞ்சுது. கூட என் வீட்டுக்காரர் கொஞ்சம் பெரிய ஹெல்ப்பே அன்றைக்கி பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ இந்த மாவை வந்து கை போட்டு கலர முடியல, பயங்கர சூடு, கொதி கொதிக்க இருந்துச்சு. அதனால் இந்த மாவை வந்து ஜல்லிக்கரண்டி போட்டு நல்லா கலரி எடுத்துக்கணும். அப்போ தான் நம்ம வதக்கின வெங்காயம், பச்சை மிளகா கூட திட்டமாக உப்பையும் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள், பச்சை மிளகா, கருவேப்பிலை, பூண்டு இது எல்லாமே நல்லா கலரி நல்லா அதை எல்லா மாவுலேயும் சேர்ந்து வரும். கொழுக்கட்டையாகவும் பிடிச்சிக்கலாம், உருண்டை உருண்டையாகவும் பிடிச்சிக்கலாம், நம்ம சௌகரியம்தான். நான் கொஞ்சம் உருண்டை பிடிச்சேன், கொஞ்சம் கொழுக்கட்டை பிடிச்சேன். கைக்கு அந்த டைமுக்கு என்னென்ன வருதோ அப்படி அப்படி பண்ணிட்டேன். ஏன்னா வேலை அடுத்தடுத்த வேலை தொடர்ந்து இருந்ததுனால. இந்த உப்பு உருண்டை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இதில் நம்ம தேங்காய், வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை இது எல்லாமே போட்டிருக்கிறதுனால உங்களுக்கு அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்கும். அதிக செலவு இருக்காது. ரேஷன் புழுங்கலரிசியில் நீங்கள் அற்புதமாக இந்த உப்பு உருண்டையை செய்து நீங்கள் சாப்பிடலாம். ஒரு வேளை டிஃபன் செய்கிற மாதிரி தான் இருக்கும். நான் கொஞ்சம் கூடுதலாகவே நாலு பேர் தான் வீட்டில் இருந்தாலும் கூட கூடுதலாகவே நான் கொஞ்சம் செஞ்சேன். எல்லாமே காலி ஆகிடுச்சு. அன்றைக்கி காலையிலக்குள்ளே காலி ஆகிடுச்சு. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். மாவு வந்து நீங்கள் அழகாக அதை பொறுமையாக அரைச்சி அதை போட்டு கலரி அதுக்கப்புறமா நீங்கள் உருண்டை பிடிச்சி வைக்கும்போது உண்மையிலேயே அது கொதிக்க வரும்போது நல்லா கொதி வந்து அடியில் நாம் இட்லி குண்டானில் தண்ணி வச்சிடணும். அதுக்கு மேலே தட்டை வச்சு தட்டில் எண்ணெயை தேய்ச்சி இந்த பிடிச்சி வச்ச இந்த உருண்டைகளை வச்சு ஒரு கால் மணி நேரம் வேக வச்சு ஆவியில் எடுத்துருங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கலரும் அவ்வளோ அற்புதமாக இருக்கும். ஓரளவுக்கு அந்த உருண்டை வேகிறதுக்குள்ளே பவுடர்லாம் அடித்து குங்குமம் விபூதியெல்லாம் வச்சு ரெடி பண்ணி வச்சுட்டேன். சரி, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்ம ரெடி ஆகிடலான்னு அதுக்குள்ளே உருண்டையும் அழகாக வெந்துருச்சு. குழந்தைங்க தேடியே வந்துட்டாங்க வீட்டுக்கே. ஆயிஷா வந்துட்டா, டியூஷனுக்கு வாங்க ஆண்டி டைம் ஆகுதுன்னு. அப்புறமா ஆயிஷாவுக்கு கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுத்தேன். எப்படி இருக்கு ஆயிஷான்னு கேட்டேன். நல்லா இருக்குன்னு சொன்னான். அப்புறமா நானும் கொஞ்சம் டேஸ்ட்டு முதல்ல சாமிக்கு வச்சுட்டு டேஸ்ட் பார்த்துட்டு அதுக்கப்புறமா வீட்டில் அப்படியே வச்சுட்டு இன்னொரு முறையும் ஊ போடுற மாதிரி இருந்துச்சு இந்த உருண்டை. அதை என் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லிட்டேன், டைம் ஆகிடுச்சு, இனிமேல்ட்டு போனால் லேட்டானால் பாப்பா கத்துவாங்க ஸ்கூலில் ஏன் வரலன்னு. அதனால் நல்லபடியாக முடிஞ்சது. உருண்டையும் நல்லா அற்புதமாக வந்துச்சு. உப்பு, காரம், எண்ணெய் இது எல்லாமே திட்டமாக இருந்துச்சு. ஸோ அன்பு உறவுகளை நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். பெரிய வீடியோவில் ஹைப் ஆப்ஷன் வரும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி எனக்கு பாயிண்ட்ஸ் கொடுங்க. நன்றி.